எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அஷ்டலட்சுமிகளும் அன்னலட்சுமியும் குடிகொள்வாள். அடுப்படியில் இரவில் மறக்காமல் இதை செய்தாலே போதும், வாழ்க்கையில் வறுமையே இருக்காது, கடன் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் பூஜை அறையை எந்த மாதிரி பாவிக்கிறோமோ, ஆனால் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பூஜை அறையில் இந்த காஞ்ச பூவை எடுக்கிறதே கிடையாது. இன்றைக்கி வச்சிங்கன்னா நாளை காலைல காஞ்சி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காஞ்ச பூவெல்லாம் எடுக்கிறது, தண்ணி மாற்றுறது, திரி வந்து சில நேரம் கருகி இருந்தால் அந்த திரியை எடுத்துட்டு வேறு திரி போடுறது, குளித்து முடிச்சுட்டு இதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும் நம்ம வீடு. அந்த பூஜை அறையில் எப்போ பாரு அந்த காஞ்ச பூ ஒரு பக்கம் கூட்டி வைக்கிறது, திரிசல் எடுத்து அதை ஒரு சின்ன கிணத்துல போட்டு மூடி வைக்கணும், திறந்தடியாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி பூஜை அறையை நம்ம எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக தொடச்சி பன்னீர் கலந்து இப்போ எப்படி பூஜை அறையை திறந்தாலே ஒரு பச்சை கற்பூர மணமும் வீட்டில் ஒரு சந்தன மணமும் அந்த மாதிரி ஒரு பூஜை அறையில் ஒரு மணம் வீசணும் திறந்த உடனே. அப்போ தான் அந்த இடத்துல மகாலட்சுமி குடி கொள்வாள். மல்லிகைப்பூ முடிஞ்ச அளவுக்கு மல்லிகைப்பூ வாங்கி போடுங்க. ஏன்னா இந்த டைமில் தான் இந்த மல்லிகைப்பூ கிடைக்கும். அதே மாதிரி தாமரைப்பூ உங்களுக்கு கிடைச்சாலும் ஒரு தாமரையாவது வாங்கி சுவாமிக்கு சூடுங்க. நம்ம வீட்டில் வச்சுக்கிற படத்துக்கு மகாலட்சுமி படமாக இருந்தாலும் சரி, பெருமாள் படமாக இருந்தாலும் சரி, காலடியிலையாவது நம்ம வைக்கணும். தாமரைப்பூ உங்களுக்கு கிடைக்குதுன்ற பட்சத்தில் தான் நான் சொல்கிறேன். கிடைக்காத பூவுக்கு நாங்கள் எங்கம்மா போகிறதுன்னு சொல்ல வேண்டாம். அடுத்தது ஏலக்காயை. இப்போது இந்த குபேர குஞ்சம்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் இந்த குபேர குஞ்சம் எப்படி இருக்கும், எந்த மாதிரி அதில் என்னென்ன நிரப்பி வைக்கணும் பூஜை அறையில், இப்போ ஊருக்கு போனால் என்ன வச்சுட்டு போகணும் பூஜை அறையில் அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து அந்த குபேர குஞ்சத்தை நிறையா ஏலக்காய், நீங்கள் கேட்கலாம் என்னம்மா ஏலக்காய் விற்கிற விலைக்கின்னு. ஏலக்காய் நம்ம ஒரு விஷயம் விலை விற்கிது, அதுக்காக நம்ம வாங்காமல் இருக்கக்கூடாது. வீட்டில் வறுமை என்பது இல்லாமல் போகும் இந்த ஏலக்காய் மணம். அதனால தான் அந்த ஏலக்காய் மணமும் இந்த வெள்ளிக்கிழமையில சில பேர் பார்த்தீங்கன்னா பாயாசம் கண்டிப்பாக ஏலக்காய் போட்டு பாயாசமோ இல்லை கேசரி செஞ்சோ சாமி கும்பிட்றது, சக்கரை பொங்கல் வச்சு நீங்கள் ஒரு வாரம் கும்பிட்டு பாருங்களேன். காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் சக்கரை பொங்கல் வச்சு ஒரு வாரம் நீங்கள் செய்யுங்க, அடுத்தடுத்து உங்களுக்கு நல்லதே நடக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் உங்கள் குடும்பத்தில் பணத்துக்கு பஞ்சம் என்பது இல்லாமல் போகும். அதை மாதிரி சமையல் அறையிலையும் நம்ம எப்பவுமே அன்னலக்ஷ்மி ஐஸ்வர்ய லக்ஷ்மி, அஷ்டலக்ஷ்மி, அப்புறம் வந்து நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய குலதெய்வம், இது எல்லாமே இரவு நேரத்தில் நம்மளுடைய சமையலறையை வந்து பார்ப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, சமையலறையில் முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா சில பேருக்கு உடம்பு முடியாத காரணத்தினால சமையலுக்கு ஆள் வச்சுருப்பாங்க, சாரி பாத்திரம் விளக்க ஆள் வச்சுருப்பாங்க. சமையலுக்கும் ஆள் வைக்கிறவங்க இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. பாத்திரம் விளக்க ஆள் வச்சுருப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த எச்சில் தட்டையாவது கொஞ்சம் கழுவிட்டு பசங்கக்கிட்டேயோ பிள்ளைங்கக்கிட்டேயோ கணவர்கிட்டயோ சொல்லுங்கள், இந்த மாதிரி கழுவிட்டு போடுங்கங்க, இதனால தாங்க நம்ம வீட்டில் இந்த பணத்துக்கு பஞ்சம் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி கழுவிட்டு அந்த தட்டை அதில் வைங்க. அதே மாதிரி காஞ்சி போக விடக்கூடாது. எப்பவுமே சாப்பிட்ட தட்டு காஞ்சி போய் கடக்கவே கூடாது. அடுத்த நிமிஷம் கழுவி வச்சுன்னு, ரெண்டாவது கழுவினே அந்த இடத்த வந்து ஈரப்பதமாகவே வச்சிருக்கக்கூடாது. அடுப்படியே எப்பவுமே அடுப்பங்கரைய சமையலறைய ஈரப்பதமாக இருக்கக்கூடாது, சூடுத்தன்மை இருக்கணும் எப்பவுமே. அந்த கிச்சனுக்கு போனால் ஒரு சூடுத்தன்மை, ஏன் சூடாக இருந்தால் தான் அந்த இடத்துல மகாலட்சுமி, ஏன்னா சமைக்கிற இடம். அடுப்பை வந்து மூடியே வைக்கக்கூடாது. மூடி வைப்பாங்க ஒரு சிலர், அந்த மாதிரி எப்பொழுதும் செய்யக்கூடாது. அது மேலே ஒரு பாத்திரம், அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி பிடிச்சி கூட அது மேலே வச்சு மூடி வச்சுட்டு போய் படுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் அது அடுப்பு மேடை இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு ஜாடி எடுத்து வச்சிடணும். கொஞ்சம் சாதம் எடுத்து அன்னபூர்ணி அம்மா அவங்கள சாதத்தை போட்டு தண்ணி ஊற்றி வச்சிடணும். ஒரு சொம்பு நிறைய தண்ணி பிடிச்சி வச்சிடணும். திறந்தே வைக்கலாம் அந்த சொம்பு தண்ணியை. அதை எடுத்து காலையில் செடிங்களுக்கு ஊற்றலாம், கீழே ஊற்றலாம், அது தவறு கிடையாது, சரிங்களா? அது முதல்ல முக்கியமாக செய்யுங்க. ரெண்டாவது, இந்த நம்ம வீட்டில் வச்சுக்கிற அந்த அம்மி, நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு அம்மிக்கல் மாதிரி குட்டியாலாம் இப்போ இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி தான் நான் வச்சுக்கிறேன்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வைங்க. அது நீங்கள் வியாழக்கிழமை செஞ்சாலும் சரி, வெள்ளிக்கிழமை செஞ்சாலும் சரி. அடுத்தது உப்பு பாத்திரத்துக்கு கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் வச்சே இருக்கணும். அடுத்தது கேஸ் அடுப்புக்கு மஞ்சள் குங்குமம் வைங்க. இதெல்லாம் வந்து இரவு நேரத்தில் செய்யணுமா? இரவு நேரத்தில் நீங்கள் செஞ்சால் ரொம்ப நல்லது தான், அதனால் தப்பு கிடையாது. ஏன்னா தொடச்சி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு போய் படுக்கும் பொழுது நமக்கே ஒரு ஆத்ம திருப்தி. காலையில் எழுந்து சமையலறைக்கு வந்த உடனே அந்த அழுக்கு பாத்திரமும் எச்சில் பாத்திரமும் நம்மளை வரவேற்காமல் நம்ம போய் பளிச்சுன்னு நம்ம செய்யணும். ரெண்டாவது, குளிச்சுட்டு சமையலறைக்கு போனீங்கன்னா இன்னுமே நல்லது, ரொம்ப ஃப்ரெஷ்னஸ் நமக்கு கூடும். சரி, இது வந்து கேஸ் அடுப்பு மேலே மஞ்சள் குங்குமம் வைக்கிறோம். அதே மாதிரி கத்தி அருவாமனை நம்ம யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம், அதுக்கு கூட ஒரு மஞ்சள் குங்குமம் வைங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு அபிவிருத்தி உண்டு பண்ணும், லக்ஷ்மிகரத்தை உண்டு பண்ணும் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுனால. அதே மாதிரி அடுப்புக்கு பின்னாடி கேஸ் அடுப்பு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பின்னாடி மஞ்சளை தடவி அதில் ஒரு பொட்டு. நீங்கள் உங்கள் குலதெய்வ வழக்கப்படி நான் நாமம் போடுவேன்னா நாமம் போடுங்க, பூசை போடுவேன்னா பூசை போடுங்க. இல்லை நான் பொட்டு மட்டும் வைக்கிறமான்னா பொட்டு வைங்க, ஒரு பொட்டு கூட வைக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சளை தடவி ஒரு பொட்டு. இதை தினந்தோறும் செய்யணுமா? தினந்தோறும் செய்யுங்க, எந்த தவறும் வந்துடாது. அந்த மஞ்சளையும் குங்குமத்தையும் நம்ம தினந்தோறும் தொட்டுக்கிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் அந்த நெகட்டிவிட்டி இல்லாமல் போகும்.
வறுமையே வராது, கையில் பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, எந்த நேரமும் காசு பணம் புழங்கிக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் நான் சொன்னேன், இரவு நேரத்தில் இதை கண்டிப்பாக செய்யுங்க. அப்போ அதை நம்ம மேடை மேலே க்ளீனாக தொடச்சிட்டு கேஸ் அடுப்பை தொடச்சி வச்சுட்டு, நான் சொன்ன பாத்திரம் என்னால் விளக்க முடியாதும்மா, எனக்கு தண்ணியில் கை வச்சா ஆகாதுன்னு ஆள் வச்சுருக்கேன்னு நினைக்கிறவங்க அதையெல்லாம் ஓர கட்டி ஒரு சின்ன ஒரு அந்த பிளாஸ்டிக் டப்பு மாதிரி ஒன்று வச்சுக்கோங்க. அதில் போட்டுருங்க. அந்த பாத்திரத்தை போட்டு மறைவாக வச்சுட்டு கேஸ் அடுப்பை மட்டும் க்ளீனாக தொடச்சி விட்டுட்டு அது மேடை மேலெலாம் ஒரு அந்த சில வீட்டெலாம் பார்த்தீங்கன்னா அந்த சாதமும் அந்த இதுவும் தின்னு போட்ட அந்த முருங்கைக்காய் சக்கையும் எல்லாம் இறஞ்சும் கிடக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப அழகாக அந்த இடத்த வச்சுட்டு இன்னொரு விஷயம் நீங்கள் பண்ணணும். அது என்னென்னா, அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவில் நம்ம எப்போயுமே கோலம் போடுவோம். இப்போ அரிசி மாவில் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்தில் இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. அரிசி மாவு நல்ல பியூராக எந்த அரிசி மாவு வேணாலும் இருக்கலாம், நீங்கள் தான் பொடி பண்ணணுன்ற அவசியம்லாம் கிடையாது. கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தாலும் அது கூட கொஞ்சம் ஒரு சின்ன கிண்ணத்தில் அப்போதைக்கு கொஞ்சம் அரிசி மாவு போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் அதில் போடுங்க. நல்ல மங்களகரமான மஞ்சள் தூள் அதில் போடுங்க. போட்டுட்டு சின்னதாக உங்களுக்கு தெரிஞ்ச சக்கரம் வரைகிறதுனாலும் ஓகே, ஸ்ரீ சக்கரம்னு எழுதினாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா ஸ்டார் போடுங்க. அப்படி இல்லைன்னா ஸ்ரீ அக்ஷயம்னு எழுதுங்க. எழுத தெரிஞ்சவங்க ஸ்ரீ அக்ஷயம்னு எழுதுங்க. அப்படி இல்லைன்னா நட்சத்திரம் போடுங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த மஞ்சளில் அரிசி மாவு கலந்து அந்த கோலம் போடும் பொழுது அஷ்டலக்ஷ்மியும் ஐஸ்வர்ய லக்ஷ்மியும் மகாலட்சுமி அன்னபூர்ணி தாய் எப்பவுமே நம்ம வீட்டுக்கு குறைவில்லாமல் இருப்பாங்க. அந்த ஸ்ரீ அக்ஷயம் அப்படின்றது என்னென்னா குறைவில்லாதது அக்ஷயம்ன்ற பாத்திரம். அதனால தான் அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கத்தை வாங்கினா நம்மளுக்கு குறைவில்லாமல் தங்கம் சேருன்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம வாங்குகிறோம். கண்டிப்பாக அது உண்மை. அது அக்ஷயன்ற வார்த்தை நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு அபிவிருத்தியை உண்டு பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு ஸ்ரீ அக்ஷயம்னு எழுதுங்க. அப்படி இல்லை நான் எனக்கு எழுத தெரியாதுமா, நான் எழுத வரலம்மான்னு நினைக்கிறவங்க ஸ்டார் போடுங்க. காலையில் எழுந்து அது சமைக்கும் போது கொல்லும் போதெல்லாம் அது அலைஞ்சா கூட பரவாயில்ல. அதே மாதிரி இரவு நேரத்தில் தினந்தோறும் இதை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகி பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் போகும். நம்மளுக்கு எப்பவுமே பணம் வந்து இருக்கணுங்க. அதுக்காக நம்ம பெரிய கோடீஸ்வரர்லாம் ஆகணும்னா நான் சொல்ல வர மாட்டேன். அட்லீஸ்ட் நல்லபடியாவது நம்ம இருக்கணும். வெற்றி நிச்சயம்.